வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இவ்வளோ மலை உச்சியில் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்குங்களா, இல்லை இதுதான் உங்களுக்கு நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த மலையில் தான்?
இதே மலை தான்.
இந்த மலையில் எவ்வளோ குடும்பங்கள் இருக்கீங்க?
கிட்டத்தட்ட இந்த பழங்குடி இன மக்களே வந்து ஒரு 300 குடும்பம் இருக்கு.
300 குடும்பம் மலையை சுற்றி.
மலையை சுற்றி
எத்தனை கிலோமீட்டருக்குள்ளார இருக்கும்?
எல்லாம் 10 கிலோமீட்டரு 20 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு 3-4 இடங்களில் வசித்து வராங்க.
3-4 இடங்கள்ல வந்து 20 கிலோமீட்டருக்கு உட்பட்டு ஒரு 30 300 குடும்பமா?
உட்பட இருக்காங்க. 300 குடும்பம் இருக்காங்க.
Okay okay. இன்னைக்கு நம்ம என்ன மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம்?
இப்போ நம்ம வந்து கரு ஊமத்தை, அதுக்குப்படியாக நம்ம இது யானை சுவடின்னு ஒரு மூலிகை
ஆ, ஓகே, அதை பற்றி பார்த்தே பேசுவோமா?
பார்த்து பேசிக்கலாம்.
போகலாம்.
இதமே வந்து கரு ஊமத்தைன்னு சொல்லக்கூடியது மருந்து. இது எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது, ஒரு சில இடங்கள்ல தான் கிடைக்கும். கிடைச்சாச்சுன்னா இது அதனுடைய காய், இது வந்து அதனுடைய பூ.
கரு மொத்தம்னா இந்த காய் மேலே வந்து முள் இருக்கும்.
முள் இருக்கும்.
இந்த கருப்பாக தெரிகிறது வந்து கரு மொத்தம்னு எடுத்துக்கிறதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இலையெல்லாம் பாருங்க, இலை கருப்பு, காம்பு கருப்பு, எல்லாமே கருப்பு.
ஆ.
பூ இருந்தாலும் பூவும் கருப்பாக தான் இருக்கும்.
ஓ,
அதனுடைய பூ எல்லாமே கருப்பாக தான் இருக்கும்.
இது வந்து காஞ்ச பொங்கலா?
இது காஞ்ச பூ.
Okay okay okay. இதனால என்ன பயன்?
இது வந்து இந்த கால் சம்மந்தப்பட்ட நோய்கள், கால் ஆணி, கால் புத்துநலம்னு சொல்லுவாங்கல்ல.
கால் சம்பந்தம்.
ஒரு சில பேருக்கு பாதங்கள் காலுக்கு அடி பாதத்தில் வந்து கட்டி கட்டியாக இருக்கும்.
ஆமாம்.
கால் விட்டு கால் ஊன முடியாது, செருப்பு போட முடியாது, ஒன்றும் முடியாது, ரொம்ப நான் கஷ்டப்படுவாங்க.
ஆஹா.
வலி கடுமையாக இருக்கும் ஊனும் போதெல்லாம்.
ம்.
அதுக்கு வந்து இதனுடைய இந்த இலையை எடுத்து, பச்சை இலையை எடுத்து அரைச்சி, நாட்டு கருப்பட்டி இருக்குல்ல, கடையில் இருக்க நாட்டு கருப்பட்டியும் இந்த இலையும் வச்சு அந்த கட்டிக்கு மேலே வச்சு லேசாக கங்கில் அப்படியே சூடு பண்ணால் போதும்.
ம். ஆ. ம். ஓ
கங்கு தீ கங்கில் அப்படியே வச்சு சூடு பண்ணியாச்சுன்னா அப்படியே அமைக்கிரும், அந்த கட்டியெல்லாம் அமைக்கிரும்.
ஓ.
கால் நல்லா குணமாயிரும்.
காலில் கொப்பள கொப்பளமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு மாதிரி நரம்பெல்லாம் கருப்பு கருப்பாக தெரியுது இல்லையா, புடச்சி சுருண்டு
அது எல்லாமே குணமாயிரும். அதுக்கு எல்லாமே இது நல்லா புடச்சிக்கிட்டு இருக்க நரம்பு புடையலுங்கிற மாதிரி நரம்பு சுருண்டை நாங்கள் நரம்பு சிலந்தின்னு அதுக்கு சொல்லுவோம்.
நரம்பு சுருண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம். ஆ,
சிலந்தி கூடு மாதிரி இருக்குது அந்த நரம்பு எல்லாம் வந்து அப்படியே பின்னி பின்ன மாதிரி இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
அதெல்லாம் நூந்து ரெடியாக வந்துடும். அதுக்கு அந்த கருவு ஆமாம் ஆமாம், அதுக்கு சரி வரும்.
ஓ, இந்த கருவு மத்தை பயன்படுத்துனாங்கன்னா என்ன மாதிரி செய்யணுன்றீங்க?
நீங்கள் பச்சை இலையை அரைச்சி அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து நாட்டு கருப்பட்டியை வச்சு இலையும் சேர்த்து அரைச்சி நாட்டு கருப்பட்டியை வச்சு அப்படியே தீ கங்கில் சூடு பண்ணிடணும்.
ஆ ஆ, தீயில சூடு பண்ணி
தீயில சூடு பண்ணி விட்டால் 2-3 நேரம் பண்ணி விட்டாச்சுன்னா சரியாக போயிடும்.
துணி போட்டு கட்டிட்டோம்னா அந்த நரம்பு.
துணியெல்லாம் கட்ட வேண்டாம், அப்படியே சூடு பண்ணி விட்டா போதும்.
ஆ.
அது பாட்டுக்கு இந்த இது தானே இலையை போயிடும் அந்த மருந்து.
ஓஹோ. ஆ, இது அப்படியே மேல் பூசிட வேண்டியதா?
மேல் பூசி ரெண்டு பூசி அப்படியே கங்கில் அப்படியே காமிச்சா போதும் காலை.
சூடு கொடுக்கணும், அவ்வளோதான்.
சூடு கொடுக்கணும்.
காலை மட்டும் சூடு கொடுக்கணும்.
காலை இப்போ ஒரு ஒரு மாதிரி கொஞ்சம் நெருப்பு மூட்டிக்கிட்டு அதில் கால் சூடு போட்டா போதுமா?
ஆமாம், அதே போதும்.
இப்போ அந்த மாதிரி செய்யும்போது நம்ம இந்த சுருள் சுருளாக இருக்கக்கூடிய நரம்புகள்லாம் பிரிஞ்சு போயிடுமா?
பிரிஞ்சு அப்படியே நூந்து வந்துடும், பழையபடி இயற்கைக்கு வந்துடும்.
இயற்கைக்கு வந்துடும். இது வந்து ஒரு சில பேருக்கு வந்து பிறவிலே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது சரியாகுமா?
பிறவியில் வர்றேன்னா இந்த இது மட்டும் போட்டு அதுக்குன்னு நான் வந்து இந்த வலி தைலம்னு ஒன்று சொன்னோம்ல, ஆயில்.
ஆமாம்.
அந்த ஆயிலை கூட போட்டு தடவி விட்டாச்சுன்னா அது சரியாக வந்துடும். பிறவியில் உள்ளதோட
ஓஹோ ஓ அந்த ஆயில்னா உங்கள்கிட்ட வாங்கிக்கணும்.
வாங்கிடணும்.
வாங்கிக்கிட்டோம். அது பிறவியில் உள்ளதுக்கு.
அது நிறைய பச்சிலை மருந்தில் சேர்த்தா பண்ணக்கூடியது.
இப்போ இடையில அந்த மாதிரி ஆனவங்களுக்கெல்லாம் இந்த கருவு மத்தை கிடைச்சா அது நீங்கள் சொல்கிற இந்த கருப்பட்டியில் சூடு பண்ணி
பண்ணிக்கிடலாம், நாம் பண்ணிக்கிடலாம். கொடுத்தாச்சுன்னா அந்த கால் புத்தலைன்னு, அதுக்கு கால் புத்துன்னு சொல்லுவாங்க.
அதாவது இந்த இலையை அரைச்சி
கால் ஆணி, நாட்டு கருப்பட்டியை வச்சு அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல அப்படி தடவிடணும், பூசிட்டு கங்கில் காமிக்கணும், அவ்வளோதான்.
ஓ ஓ ஓ அரைச்சி கருப்பட்டி கலந்து மேலே பூசிக்கிட்டு அப்படியே காலை தூக்கி சூடு பண்ணணும்.
அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல சூடு பண்ணணும்.
சூடு பண்ணோம்னா எல்லாம் பிரிஞ்சு பழைய நிலைமை.
அப்படியே அமைங்கிடும்.
எத்தனை தடவை செய்ய வேண்டியதாக இருக்கும்?
ஒரு 2-3 தடவை பண்ணால் போதும்.
2-3 தடவை பண்ணாலே பழைய நிலைமைக்கு வந்துடும்.
சரியா போயிடும்.
சிறப்பு சிறப்பு. இது அதுக்கு மட்டும்தான் பயன்படுமா, வேற எதுக்கும் பயன்படுதுங்களா?
வேறு இது நிறைய இது அந்த காய் இருக்குல்ல, இந்த காய் வந்து புடம் போடுறதுக்கு ஆகும்.
ம்
சில மருந்துகள் புடம் போட்டு எடுக்கணும்னு இந்த காயை அப்படியே எடுத்துட்டு மருந்தை நம்ம அரைச்சி சேர்க்கக்கூடிய மருந்துகளை அரைச்சி இந்த காயை ரெண்டாக கீறி உள்ளே இருக்க விதையை வெளியே எடுத்து உள்ளே வச்சுட்டு
ம் ம்
எருமைச்சாணிக்குள்ளே வச்சு கங்கில் போட்டு அதான் புடம் போட்டு எடுக்கிறது.
ஓ ஓ
பஸ்பம் மாதிரி வந்துடும் உள்ளே இருந்து. அந்த பச்சிலை மருந்து வந்து பஸ்மமாக வந்துடும். இந்த அவிஞ்ச உடனே சாணியை போதி சாணிக்குள்ளே போட்டு தீயை போட்டுடணும்.
ஓ ஓ ஓஹோ.
அதான் பஸ்மம், தங்க பஸ்மம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஐட்டத்துக்கு அந்த இது செய்கிறதுக்கு இது பயன்படும்.
ஆமாம். அந்த மாதிரி மருந்துகள் செய்கிறதுக்கு வந்து இது பயன்படும்.
பயன்படுத்தணும் இதை வச்சு தான், இல்லைன்னா அது கெட்டு போகும் அந்த மருந்து.
இதை வச்சு தான். ஓஹோ. ம் ம் ம்
இந்த மாதிரி பச்சிலை மருந்துகள் நம்ம தயார் பண்ணி அந்த நோய்க்கு தகுந்த மருந்து பவுடர் பண்ணி இந்த காயை ரெண்டாக பிளந்து காய்க்கு உள்ளே இருக்க விதையை எடுத்து காய்க்கு உள்ளே அந்த பவுடரை வச்சு காயை மூடி பழையபடி காய்க்கு மேலே சாணம், எருமைச்சாணம் வந்து அப்படி நல்லா பொதிஞ்சு கங்கில் போட்டு சுட்டு எடுத்துடணும்.
ஆ ஆ ஆ
எடுத்து உடச்சி பார்த்தாச்சுன்னா உள்ளே அந்த வந்து வெள்ளை திருநீர் மாதிரி பஸ்பம் மாதிரி வந்துடும்.
ஆ
அதுதான் மருந்துக்கு பயன்படுத்தணும். இந்த பச்சையாக நம்ம எடுக்கக்கூடிய மருந்து வந்து பஸ்பம் பண்ண இதை தான் வேணும். இந்த மாதிரி இந்த கருவு முத்தை செடி யாருக்காவது தெரிஞ்சிருந்து உங்கள் ஊர் நாடுகளில் எங்கேயாவது மக்கள் வசதி கிடைச்சாச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க, கால் நோயின்னா கால் புத்துன்னு சொல்லுவாங்க, கால் ஆணின்னு இதுக்கு சொல்லுவாங்க அந்த நோய்க்கு. அந்த நோய் உள்ளவங்க இந்த இலையை, அந்த கருவு முத்தை இலையை எடுத்து அதாவது வாங்கியாவது பச்சை இலையாக வாங்கின, கடையில் வாங்கப்படாது, நேரடி செடியிலேருந்து பச்சை இலையை எடுத்து அரைச்சி நாட்டு கருப்பட்டி கூட சேர்த்து அரைச்சி அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஆணிக்கு கால் ஆணின்னு சொல்லுவோம், கால் புத்துன்னு சொல்லுவோம், அதுக்கு நேரம் அந்த கட்டிக்கு நேரம் வச்சு அந்த லேசை தீ கங்கு வச்சு சுட வச்சாச்சுன்னா ஆறிடும், அப்படியே அமைங்கி போயிடும். அப்புறம் அவன் வாழ்க்கையிலே வராது அந்த நோய். இதே மாதிரி நீங்கள் பயன்படுத்த உங்களுக்கு குணம் கிடைக்கும்.
நல்லா.
கஷ்டப்படாத நீங்கள் ஆஸ்பத்திரி போனால் அங்கே ஆப்ரேஷன் பண்ண தான் செய்வாங்க. ஆப்ரேஷன் பண்ணாலும் பழையபடி அதே இடத்துல இன்னொரு இடத்துல அந்த கட்டி உற்பத்தி ஆகும்.
ஸோ அதனால் ஐயா அவர்கள் சொல்கிறது மாதிரி கரு ஊமத்தை கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அல்லது கிடைக்கக்கூடிய கிராமங்களில்
கிடைக்கிறது அபூர்வம். கிடைச்சாச்சுன்னா உங்களுக்கு யோகம், அந்த மக்களுக்கு யோகம்.
சிறப்பு.
வெள்ளை ஊமத்தை எங்கே பார்த்தாலும் நமக்கு தெரியும், கிடைக்கும். இதே மாதிரி கரு ஊமத்தை கிடைக்க அபூர்வம். இது கிடைச்சாச்சுன்னா நல்ல பயனுள்ள மருந்து.
ஸோ அந்த நோய் உள்ளவர்கள் அந்த மாதிரி காலில் கொப்பளமாக இருந்தாலோ அல்லது காலில் நரம்பு சுருட்டிக்கிட்டு கருப்பு கருப்பாக இருக்குது அப்படின்னாலோ, ஸோ ஐயா அவர்கள் பார்த்திங்கன்னா இந்த கருவுமத்தை பயன்படுத்தி எந்த மாதிரியான டிசீஸை வந்து போக்கிக்க முடியும் அப்படின்னு.
சுருண்டு இருந்தாலும்.
கருவுமத்தை ஐயா சொல்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல கிடைக்கிறது இல்லை. இருந்தாலுமே நம்ம என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது, இப்போ காலில் கொப்பள கொப்பளமாக வந்து போகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை நரம்புகள்லாம் சுருண்டு சுருண்டு இருக்குது, ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அவங்களெலாம் இந்த கருவுமத்தை எங்கே கிடைக்கும்னு பார்த்து கொஞ்சம் தேடி வாங்கி ரொம்ப எளிமையான வைத்திய முறைகள் தான் சொல்லியிருக்காங்க. இந்த இலையை வந்து அரைச்சி நாம் அப்படியே கருப்பட்டியோடு கலந்து மேலே தடவி காலை வந்து கொஞ்சம் சூடு காமிக்கணும். ஸோ இப்படியே ஒரு 4-5 தடவை ஒரு சில உடம்புகளுக்கு ஒரு மாதம் கூட கண்டினியூவாக பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.